வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: அறம் வேண்டுமா வேண்டாமா? முதிர்ந்த வயதில் வரக்கூடிய வியாதிகள் எல்லாம் இளைய சமுதாயத்தினருக்கும் வந்துவிடுகிறது. இவையெல்லாம் கர்ம வினைகளின் விளைவாகத்தான் இருக்கிறது. கர்ம வினைகளின் அழுத்தங்கள் கூட கூட 40 வயதில் வரக்கூடிய வியாதிகள் எல்லாம் 4 வயதில் வந்துவிடுகிறது. அப்பொழுதும் இந்த சமுதாயம் உணர்ந்து கொள்ளாமல் கர்ம வினைகளை கூட்டிக் கொண்டே செல்கிறது. அதன் விளைவாக அதன் அழுத்தங்கள் கூடி நோய்கள் கருவிலேயே அல்லது கரு வளர்ந்து கொண்டிருக்கும் போதே தோன்றுகிறது. அதாவது விஞ்ஞான வசதிகளால் 5 மாத கருவிலேயே நோய்கள் கண்டுபிடிக்கிறார்கள். மேலும் அந்த கருவிகளை வளர விடலாமா வேண்டாமா என்ற முடிவு எடுக்கும் நிலைக்கு செல்வதை நாம் பார்க்கிறோம். கருமையத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினை நோய் பதிவுகள் அழுத்தம் தாங்க முடியாமல் அங்கேயே வெளிவந்து விடுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் அறநெறி வேண்டுமா வேண்டாமா என சிந்திக்க வேண்டும். அறநெறியை போதிக்காமல் பின்பற்றாமல் எந்த ஒரு நோயையும் குணப்படுத்த முடியாது. குழந்தை பிறப்பு ஒரு கொடுமையான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. குழந்தை பிறப்புக்காக உருவாகியுள்ள கருத்தரிப்பு மருத்துவமனைகள் நிறைய உண்டாகி இருப்பது ஒரு சமுதாயத்தின் சீர்கேடு. குழந்தை உருவாவது என்பது இயற்கையாய் நடைபெறுவது. பிறப்பும் இறப்பும் இயற்கையாக நடைபெற வேண்டும். ஆனால் சமுதாயத்தில் பிறப்பினை செயற்கையாக மாற்றும் நிலைமை அதிகரித்து கொண்டே செல்கிறது. இறப்பினையும் விஞ்ஞான மருத்துவ முறைகளால் இயற்கையாய் நிகழ விடாமல் தடுத்து விடுகிறோம். அறம் என்பது மிக மிக அவசியம். ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றையும் நன்கு ஆராய்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். 100% அறத்தை பின்பற்றி இக்காலத்தில் வாழ முடியுமா என கேள்வி எழலாம். இவற்றை முழுமையாக அறிந்தால்தான் ஓரளவிற்காவது நாம் பின்பற்றுவோம். அறம் வேண்டாம் என்று நீங்கள் முடிவு செய்வீர்களானால் உங்களுக்கு வரும் துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள்.
அறத்தை முடிந்தவரை பின்பற்றி வாழும் பொழுது இந்த சமுதாயத்திலிருந்து பிரிந்து வாழ்வது போலத்தான் இருக்கும். பரவாயில்லை, அதனால் நமக்கு வரும் விளைவுகள் சரியாக இருக்கும். இறை ஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். அறம் வேண்டுமா வேண்டாமா? அறம் செய்ய விரும்பு என்பது ஔவையார் ஒரு சிறு வயதிலேயே இதையெல்லாம் நமது குழந்தைகளுக்கு மனனம் செய்வது போல சொல்லி இருக்கு. அறம் என்பதே வாழ்க்கை. வள்ளுவம் சொல்வதில் அறம் என்பதே இல்வாழ்க்கை என்று சொல்லுவார். வாழ்க்கை என்பதை முழுமையாக அறம் என்பதில்தான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயத்தில் அறம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அதனால்தான் இப்பொழுது இன்றைய சிந்தனையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலை சமுதாயத்தில் வளர்ந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சிந்தனையில் கூட முதிர்ந்த வயதில் வரக்கூடிய நோய்களெல்லாம் இளம் வயதிலேயே வந்து விடுகிறது என்று கொடுத்திருக்கிறோம். இப்போ முதிர்ந்த வயதில் அந்த நோய் வர வேண்டுமா என்று ஒரு சிந்தனை செய்து பார்த்தால் அதுவே வரக்கூடாது. நோய் என்பது இருக்கக்கூடாது. நோய் என்பதை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது ஒரு காலத்தில் முதிர்ந்த வயதில் வந்தது என்று சொல்லும் பொழுது இந்த அறத்திலிருந்து விலகி செல்லக்கூடிய வாழ்க்கை சற்று விலகி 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 இருந்ததனால் அதனுடைய விளைவுகள் வருவதற்கான ஒரு காலம் என்பது ஒரு முதிர்ந்த காலத்தில் அந்த நோய் துன்பம் என்பது வெளிப்பட்டது. அங்கும் அறத்திலிருந்து விலகிச் சென்றதுதான் காரணம். என்றாலும் அது ஒரு குறைந்த அளவில் இருந்திருக்கிறது என்பதை இப்பொழுது உணர முடிகிறது. ஆனால் இப்பொழுது அறத்திலிருந்து முழுமையாக ஒவ்வொரு தலைமுறையும் விலகி செல்ல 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 இது சஞ்சித கர்மம் பிராரப்த கர்மம் அத்துணையும் இணைந்து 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 இந்த கர்ம வினையினுடைய அழுத்தம் ஒவ்வொரு தலைமுறைக்கும் தலைமுறைக்கும் கூடிக்கொண்டே இருக்கிறது. அந்த அழுத்தம் கூடும் பொழுது அதனுடைய விளைவுகள் வெளிப்படக்கூடிய காலம் என்பது சுருங்கி விடுகிறது.
அதாவது இளம் வயதிலேயே பெரிய நோய்கள் வருவதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இளம் வயதில் வந்து கொண்டிருந்தது இப்பொழுது கருவிலேயே அந்த நோய்களை கண்டறியக்கூடியதையும் நாம் பார்க்கிறோம். 5 மாத 6 மாத குழந்தைக்கு இதயத்தில் ஒரு ஓட்டை இருக்கிறது என்று ஸ்கேன்ல இப்பயே பார்த்து விடுகிறார். ஏன் கருமையத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினை அந்த குழந்தை வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே வெளிப்படக்கூடிய அளவுக்கு அது திணிவு பற்றி அடர்த்தியாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் இதன் மூலமாக உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நமக்கு அறம் என்பது வேண்டுமா வேண்டாமா என்று ஒரு கேள்வியை இப்பொழுது கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இப்பொழுது சமுதாயத்தில் இந்த அறம் சார்ந்த தத்துவங்களை சொல்வதற்கு, அதை கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் இந்த அறத்துக்கு முரணாக வாழ்வதற்குரிய வழிகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அத்துணை ஞானங்களையும் அனைவரும் ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஏன் என்று கேட்டால், இந்த பொருள் சார்ந்த வாழ்க்கை, புலன் சார்ந்த வாழ்க்கை, அதாவது புலன் சார்ந்த வாழ்க்கைக்கு பொருள் சார்ந்த வாழ்க்கை, இந்த இரண்டும் தான் வாழ்க்கை என்று இந்த சமுதாயத்துக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. ஆமாம், புலன் சார்ந்த வாழ்க்கை உண்மைதான். ஆனால் அது எதற்காக? இன்பமாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ்வதற்கு. ஆனால் அப்படி வாழ்கிறோமா என்றால் இல்லையே. அப்ப இதற்கு என்ன காரணம்? இப்போ இந்த அறம் என்பது என்ற ஒன்றை எப்பொழுது மனிதன் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று வருவான் என்று பார்த்தால், இந்த துன்பங்கள் எல்லாம் ஏன் வருகிறது என்று ஒரு கேள்வியை தனக்குள்ளாக எழுப்பும் போதுதான், அந்த துன்பத்துக்கான காரணத்தை அவன் உணரும் போதுதான் அவன் அறம் என்ற நிலையில் வாழ வேண்டும் என்ற ஒரு அறிவு அவனுக்கு வரும்.
அப்ப இப்பொழுதெல்லாம் என்ன செய்கிறார்? துன்பம் என்பதற்கான காரணத்தை அவன் கண்டுபிடிப்பது இல்லை, அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் இல்லை. இப்போ என்ன செய்கிறான்? துன்பம் என்றால் இப்போ இது உடலிலே துன்பம், மனதிலே துன்பம் என்று சொல்லுகிறோம். இந்த உடலில் இருக்கக்கூடிய துன்பம் தான் நோய் என்று சொல்லுகிறோம். இந்த துன்பம் வந்த உடனே இதற்கு காரணம் என்ன என்பதை இவன் ஆராய்ந்தால் தானே அறத்தின் வழி செல்வான். இவன் என்ன செய்கிறான்? இந்த துன்பத்துக்கு காரணம் என்ன என்பதை கண்டுபிடிக்க சொல்லி மருத்துவர்களிடம் ஒப்படைத்து விடுகிறான். மருத்துவர்கள் என்ன செய்கிறார்கள்? விஞ்ஞான கருவிகளிடம் ஒப்படைத்து விடுகிறார்கள். இந்த விஞ்ஞான கருவிகள் என்ன சொல்லுகிறதோ அதை வைத்துக்கொண்டு இந்த மருத்துவர்கள் அதை சரி செய்வதற்காக ஒரு முயற்சியை செய்கிறார்கள். இங்கு என்ன என்று பார்த்தால், இந்த கருவிகள் இந்த துன்பத்துக்கான, இந்த நோய்க்கான முழுமையான காரணத்தை கண்டுபிடிப்பது இல்லை. இது இந்த உண்மை இப்பொழுது நமக்கு தெரிய வேண்டும். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? இப்பொழுதெல்லாம் நாங்கள் அப்படி ஆழ்ந்து பார்க்கக்கூடிய, கூர்ந்து பார்க்கக்கூடிய ஸ்கேன் வந்து விட்டது என்று சொல்கிறார். எவ்வளவு அதிநவீன கருவிகள் கொண்டு 10,000, 20,000, 30,000 என்று அந்த கருவிகளை கொண்டு நாம் அந்த நோயை ஆராய்ந்து பார்த்தாலும் அந்த நோயினுடைய அந்த மூலத்தை கண்டுபிடிப்பதற்கு இன்று கருவிகளே இல்லை. இவையெல்லாம் உடலின் உறுப்புகளில் என்ன மாற்றம் நடந்திருக்கிறது, எவ்வளவு மாற்றம் நடந்திருக்கிறது என்பதைத்தான் காட்டுகிறதை தவிர, இப்பொழுது நோய் துன்பம் எவ்வளவு இருக்கிறது, எந்த அளவில் இருக்கிறது, இதை தெரிந்து கொள்வதுதான் இந்த கருவிகளின் பயனாக இருக்கிறது. இதை தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்? இதை தெரிந்து கொண்டு என்ன செய்யலாம் என்று சொன்னால், இவர் இன்னும் எவ்வளவு நாள் இருப்பார் என்பதற்கு ஒரு காலத்தை நிர்ணயம் செய்வதற்குத்தான் இந்த கருவிகள் உபயோகப்படும். கருவிகளில் கண்டு உணர்ந்த பிறகு இவர் இத்தனை வருடம் இருப்பார், இவர் இத்தனை மாதம்தான் இருப்பார் என்று இவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயம் செய்கிறார்கள். அதுதான் நடக்கிறது. ஆனால் குணப்படுத்துதல் என்பதற்கே வழி இல்லை. இன்றைய மருத்துவம் இந்த உயிரை காப்பாற்றுவது என்ற பேச்சுக்கே இடமில்லாத அளவுக்கு போய்விட்டது. அப்ப உண்மையான காரணம் என்பதை கண்டு உணர வேண்டும் என்று சொல்லும்போது, அந்த உண்மையான காரணத்தை கண்டு உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், உடலிலிருந்து உயிருக்குள் செல்ல வேண்டும், உயிரிலிருந்து மனதிற்குள் செல்ல வேண்டும், முடிவாக உயிரின் மையத்தில் இருக்கக்கூடிய கருமையத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளை உணர வேண்டும். இங்கு இருந்துதான் அது தோன்றுகிறது. இதுதான் மூலம், அதுதான் தொடக்கம். அங்க போய் அதை உணர்ந்து கொண்டால் அப்ப அங்கேயே அதை சரி செய்து விடக்கூடிய ஒரு நிலை வரும். மூலத்திலேயே அதை சரி செய்து விட்டால் அந்த கருமையத்திலிருந்து உயிருக்கு அந்த நோய் தன்மை வந்து உயிராற்றலிலிருந்து உடலுக்கு வந்து அப்பொழுது வெளிப்படக்கூடிய நிலை இருக்கிறதே, இதை கருவிலேயே அந்த நோய்த்தன்மையை அழித்து விட முடியும். ஆக இந்த அளவுக்கு நமது அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் தத்துவம் இருக்கிறது. இதில் இரண்டு வகையாக இந்த அறத்தை நாம் உணர்ந்து கொள்வோம். என்ன என்று சொன்னால், அந்த கருமையத்திலிருந்து வெளிப்படக்கூடியது தானே அந்த நோய். இப்பொழுது அந்த நோய்த்தன்மை கருமையத்தில் இருக்கிறது. அது உயிரின் வழியாக உடலுக்கு வராமல் தடுப்பதற்கு என்பதற்கு நமது உடலில் எதிர்ப்பு சக்தியை வளர்த்து கொள்கிறோம். வளர்த்து கொண்டால் அது இங்கு வெளிப்படாமல் காத்துக்கொள்ளலாம். அதன் பிறகு அந்த கருமையத்திலேயே அதை அழித்து விட வேண்டும். எதற்காக? இது நமது சந்ததிக்கு சென்று விடாமல் அழித்து விட வேண்டும் என்ற நிலைக்கு வரும் பொழுது அதற்கு ஒரே தீர்வு அறம் என்பது மட்டுமே. ஒழுக்கம், கடமை, ஈகை, இந்த மூன்றின் அடிப்படையில் நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இது நம்மிடமும் வெளிப்படாது, நமது சந்ததியிடமும் வெளிப்படாது. அந்த அளவுக்கு அதை மாற்றிவிட்டோம் என்று சொன்னால் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் இந்த நோயால் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, இந்த நோய் இல்லாத ஒரு சமுதாயத்தை, இளைஞர் சமுதாயத்தை பார்க்க முடியும். இப்பொழுதெல்லாம் குழந்தைகளுக்கு அவேர்னஸ் கொடுக்கிறோம் என்று நிறைய ப்ரோக்ராம் பண்றாங்க. என்ன ப்ரோக்ராம் என்று சொன்னால் அதை கேட்கவே நமக்கு வேதனையாக இருக்கிறது. பீடியாட்ரிக் கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நிறைய நடக்கிறது. இது குழந்தைகளுக்கு கேன்சர் அவேர்னஸ் கொடுக்கிறார்கள். இது யாருக்கு கொடுக்க வேண்டும்? பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? பெற்றோர்கள் அங்கு அறம் சார்ந்து வாழ்ந்திருந்தால் குழந்தைகளுக்கு ஏன் இப்படி வருகிறது? அப்ப இதற்கெல்லாம் காரணம் சமுதாயத்தில் அறம் என்பது இல்லாததுதான் காரணம். இப்போ ஒரு நாட்டில் ஒரு அரசாங்கம் அமைகிறது. இப்பொழுதெல்லாம் அந்த அரசாங்கத்திலே அந்த பட்ஜெட் போடும்போது 50% மேலாக அதை பாதுகாப்புத்துறை என்பதற்காக ஒதுக்குகிறார்கள். எதை பாதுகாப்பதற்கு? இந்த நாட்டின் எல்லையை பாதுகாப்பதற்காக ஒதுக்குகிறார்கள். உண்மை என்ன என்று சொன்னால், அவரவர்களுடைய வாழ்க்கையில் அமைதியாக ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இது எதற்காக ஒதுக்க வேண்டும்? ஒவ்வொரு நாடும் எதற்காக ஒதுக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கு இந்த அறம் என்பதை பின்பற்றி இந்த நோய்த்தன்மைகள் வெளிவராமல் இருப்பதற்காக இந்த ஒழுக்கம், கடமை, ஈகையை நமது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் சொல்லி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு என்று ஒரு துறை உருவாக்கி அதற்கு அதிகமான ஒரு பட்ஜெட், அதாவது அதற்கு ஒதுக்கி நிதியை ஒதுக்கி அதை செய்யும் பொழுது அப்பொழுதுதான் இந்த அவேர்னஸ் என்பதை நாம் கொடுக்க முடியுமே தவிர அவேர்னஸை கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ இந்த அவேர்னஸ் கொடுப்பதனால் என்ன நடக்கிறது, என்ன விளைவு, என்ன ரிசல்ட்? எந்த ரிசல்ட்டும் இல்லை. அப்ப இந்த அவேர்னஸ் என்பது எப்படி இருக்க வேண்டும்? அது அறமாக இருக்க வேண்டும். இந்த அறம் என்ற ஒன்றை நாம் சமுதாயத்துக்கு கொடுத்து விட்டால் வேறு எந்த ஒரு நிலையிலும் இந்த துன்பம் வருவதற்கான வாய்ப்பே இல்லாத ஒரு முழுமையான தீர்வு என்பது இந்த அறம். அப்ப இந்த அறம் என்பதை சார்ந்த ஒரு துறை என்பதுதான் ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு முதன்மையான துறையாக எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் உலகத்தில் அமைதி பிறக்கும். அந்த நிலை வருவதற்கு இன்னும் பல காலம் எடுக்கும். அதற்கு ஒரு முதலில் நாம் இப்பொழுது செய்ய வேண்டியது இந்த ஒரு தத்துவ தெளிவை சமுதாயத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு அதை வெளிப்படுத்துவோம். அதை ஒவ்வொருவர் மனதிலும் விதைத்துக் கொள்வோம். மக்களிடம் விதைத்து விட்டால் அது ஒரு காலத்தில் அது ஒரு சமுதாயத்தில் பெருகி அது அரசாங்கம் வரை சென்று அது நடைமுறைக்கு வரும் என்ற அடிப்படையில் இந்த அறம் என்ற ஒன்றின் அடிப்படையிலேயே இந்த உலகம் இந்த அறம் என்ற குடையின் கீழ் வரவேண்டும் என்ற ஒரு வாழ்த்தோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.